கர்நாடக மாநிலத்துல Dharmasthala அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த கோயில்ல 10 ஆண்டுகளா வேலை செஞ்ச துப்புரவு பணியாளர் அவர் ஒரு வாக்குமூலத்தை கர்நாடக காவல்துறையில போய் கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்குமூலத்துல என்ன இருக்கு அப்படின்னா, கோயிலை சுத்தி உள்ள ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய குப்பைகளெல்லாம் அகற்றுமாறு எனக்கு வந்து மேல் பார்வையாளர் வந்து உத்தரவிட்டாங்க. நான் போய் அதை செஞ்சேன். அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது நான் அந்த சுத்தம் பண்ற இடத்துல ஒரு உடலை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அது என்னவா இருக்குன்னு அவர் தோண்டி எடுத்து பார்க்கும்போது அது வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான தடயங்கள் நிறைய இருக்கு அந்த உடல்ல. ஒரு 12 வயது குழந்தை வந்து ஒரு சிறுமி, பள்ளி சிறுமியை வந்து எனக்கு புதைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. அந்த சிறுமி போட்டிருக்க புத்தக பையோடவே அந்த குழந்தைய புதைக்கணும், எதையும் கழட்டி போட்டுறாதா அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லும் போது என்னால் அதை தாங்க முடியல. எங்க வீட்லயும் இப்படி ஒரு குழந்தை இருந்தா நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிற மிகப்பெரிய மனசை இறுக்கமாக்கிட்டு அது அந்த இறுக்க மனநிலையிலேயே நான் அந்த குழந்தைய வந்து நான் போய் புதைச்சேன். நம்பிக்கை இந்த வார்த்தையில தான் ஒட்டுமொத்த உலகமே இயங்கிட்டு இருக்குது. இப்ப நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களை நம்புவோம், எதிர்த்து வீட்டுக்காரங்களை நம்புவோம், நம்ம உறவினர்களை நம்புவோம், நண்பர்களை நம்புவோம். நம்பிக்கை இல்லாத ஒரு நாளை நம்ம கடந்துட முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில நம்பிக்கைங்கிறது மிக தவிர்க்க முடியாத ஒண்ணா இருக்குது, நீக்கமற நிறைஞ்சிருக்குது. அப்படி இருக்கும்போது உங்க சுக துக்கத்துல பங்கெடுத்த நீண்ட கால ஒரு நண்பர் ஒருத்தர் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டார் அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க என்னவா ஆவீங்க? இத்தனை வருஷம் நம்பிட்டு இருந்தனே அப்படிங்கிற ஒரு பெரிய உங்களுக்கு வந்து மன அழுத்தம் வந்து உங்களை நிலைக்குலைய செஞ்சிரும். அப்படி நிலைக்குலைஞ்சு நீங்க போய் தடுமாறி உட்கார்ந்து இருக்கும் போது யாரை பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய பயம் இருக்கும். இவர்கிட்ட பேசலாமா, இவர்கிட்ட பழகலாமா, இவர் கூட நம்ம எவ்வளவு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், இப்படி தொடர்ந்து நீங்க ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ற இடத்துக்கு பழக்கத்துக்கு வந்துருவீங்க. அப்படி மிகப்பெரிய இத்தனை வருஷமா நீங்க நம்பிட்டு இருந்த ஒரு விஷயம், மலை போல நம்பிட்டு இருந்த விஷயம் ஒரு துரோகத்துல போய் முடிஞ்சிருக்கு. அது வெறும் துரோகம்னு மட்டும் சுருக்கிட முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ இறுதியில நீங்களே முடிவு பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுவா நமக்கு பல நம்பிக்கைகள் இருக்கு. அதுல சாமானிய மக்கள் முதன்மையா வைக்கிறது என்னன்னா கடவுள் நம்பிக்கை தான். நமக்கு வீட்டுல ஒரு பிரச்சனை, குடும்பத்துல ஒரு கஷ்டம், பிள்ளைக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னா உடனடியா போய் அவங்க வந்து அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு கோயில்ல தான் போய் உட்காருவாங்க. கோயில்ல உட்காந்து வேண்டுனாதான் அவங்களுக்கு இந்த கஷ்டம் தீர்ந்த மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படும். அப்படி ஒவ்வொரு முறையும் கோயிலுக்கு அவங்க போறது வந்து மிகப்பெரிய நம்பிக்கையா சாமானிய மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல எப்படி இந்த மக்கள் வந்து கோயில் அணுகுறாங்கிறதுல எனக்கு 2 எடுத்துக்காட்டு நான் சொல்ல முடியும். ஒண்ணு, நான் வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல வந்து அம்மா வயதுல இருக்க ரெண்டு பேர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்து கோயில்ல வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க, எனக்கு ஒரு அக்கா வாங்கி தந்தாங்க, நான் வாங்கிட்டு வந்தேன்னு ஒரு அம்மா பேசிட்டு இருக்கிறாங்க. உடனே அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க, எனக்கும் வாங்கி கொடு, எனக்கும் வேணும், மதியானம் சாப்பாடுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டும் போது இல்லை இல்லை, எப்படி போறது, நம்ம ரெண்டு பேரும் நைட்டி போட்டிருக்கோம், நாம் எப்படி அந்த கோயிலுக்குள்ள போக முடியும் அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. அப்போ இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கோயில்னாலே ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும், நம்ம குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போகணும், கறி அசைவம் சாப்பிட்டா நம்ம கோயிலுக்கு பெரிய பெரிய கோயில்களுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு நம்ம வழக்கத்துல இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. சாமானிய மக்கள் வந்து அப்படிதான் அதை வந்து அணுகுறாங்க. ஆனா கோயில்கள் அப்படி இருக்கான்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. கோயில் அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு நான் அடுத்தது சொல்ல போறேன். அப்படிப்பட்ட பெரிய கோயில்கள் நம்ம நம்புற அளவுக்கு நம்ம நம்பிக்கைக்கு ஏற்றதா இருக்கா இல்லையாங்கிறத இந்த வீடியோவுடைய முடிவுல நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கர்நாடக மாநிலத்துல தர்மஸ்தலா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல வந்து 100 ஆண்டுகளா அந்த கோயில் பழமையான கோயில் அது. ஏறத்தாழ 10 எல்லா விதமான இந்துக்களும் போறக்கூடிய ஒரு கோயிலா அது இருக்குது. அதுல கோயில்ல நிர்வகிக்கக்கூடிய இடங்கள்லையும் இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. கோயிலுடைய சொந்த அந்த இடம் கொடுத்தவங்களும் இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. அந்த கோயில்ல மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்த கோயில்ல 10 ஆண்டுகளா வேலை செஞ்ச துப்புரவு பணியாளர் அவர் ஒரு வாக்குமூலத்தை கர்நாடக காவல்துறையில போய் கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்குமூலத்துல என்ன இருக்கு அப்படின்னா, ஏறத்தாழ 1998ல இருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட 16 வருடங்கள் நான் அந்த கோயிலில் வந்து துப்புரவு பணியாளருக்கான வேலையில இருந்தேன். நான் முதல் முதல்ல போய் வேலைக்கு சேரும் போது கோயிலை சுற்றி உள்ள ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய குப்பைகளெல்லாம் அகற்றும் மாதிரி எனக்கு வந்து மேல் பார்வையாளர் வந்து உத்தரவிட்டாங்க. நான் போய் அதை செஞ்சேன். அப்படி செஞ்சுட்டு இருக்கும் போது நான் அந்த சுத்தம் பண்ற இடத்துல ஒரு உடலை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அது என்னவா இருக்குன்னு அவர் தோண்டி எடுத்து பார்க்கும்போது அது வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான தடயங்கள் நிறைய இருக்கு அந்த உடல்ல அப்படிங்கிறத அவர் வந்து தெரியப்படுத்துறாரு. இது போக இதை போய் நான் என்னோட மேலிடத்துல சொல்றேன், ஐயா என்னங்க அது இப்படி எல்லாம் இருக்குது என்னன்னு கவனிங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன அடியாளுங்களை வச்சு 4-5 பேரை வச்சு அடி அடின்னு அடிச்சு என்னை உசுரோட விடமாட்டேன், கொன்றுவேன் வெளியே சொன்னீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப தாக்குதல் பண்ணி என்னை ஓரங்கட்டிட்டாங்க. தொடர்ந்து நான் வந்து என்ன ஆகுறேன் அப்படின்னா, மன உளைச்சலுக்கு ஆளாகும் போது மேலும் மேலும் இது போன்ற வந்து ஒரு கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. நான் என்னை புதைக்கிற வேலைக்கு என்னை வந்து நியமிக்கிறாங்க. நான் இதை மறுத்து பேசும்போது எனக்கு வேற வழியே இல்லை, என்னோட குடும்ப பொருளாதாரம் அப்படி எனக்கு வேற வேலையும் இல்லைங்கிற அடிப்படையில் நான் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ முதல் முதல்ல எனக்கு பெரிய மன உளைச்சலை கொடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு 12 வயது குழந்தை வந்து ஒரு சிறுமி, பள்ளி சிறுமியை வந்து எனக்கு புதைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. அந்த சிறுமி போட்டிருக்க புத்தக பையோடவே அந்த குழந்தைய புதைக்கணும், எதையும் கழட்டி போட்டுறாத அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லும் போது என்னால் அதை தாங்க முடியல. எங்க வீட்லயும் இப்படி ஒரு குழந்தை இருந்தா நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிற மிகப்பெரிய மனசை இறுக்கமாக்கிட்டு அது அந்த இறுக்க மனநிலையிலேயே நான் அந்த குழந்தைய வந்து நான் போய் புதைச்சேன். இப்போ இது நாளடைவில் என்ன ஆகுது, என்னோட தொழிலுக்கு இதுவே வழக்கமா ஒரு விஷயமா மாறிட்டே வருது. அப்போ இன்னொரு முறை என்னன்னா, 20 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் உடலை வந்து நியூஸ் பேப்பர்ல சுத்தி கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்தாங்க. அந்த பெண்ணோட மூஞ்சு வந்து ஆசிடை ஊத்தி முழுக்க முழுக்க செதஞ்சு போயிருந்தது. எப்படி நம்ம கோட்டைப்பட்டினம் மீனவர் ராஜகிரனுடைய உடலை வந்து முகத்துல எப்படி வந்து ஆசிடை ஊத்தி இருந்ததோ சிங்கள அரசு, அந்த மாதிரியான சிதஞ்சு போய் இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த உடலையும் நான் தான் புதைச்சேன். இது போல 10 வருஷங்களா என் மனசாட்சிக்கு மீறி நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் எப்போ எனக்கு வந்து வருது அப்படின்னா, எனக்கு எப்போ உரைச்சது அப்படின்னா, என்னோட வீட்லேயும் ஒரு குழந்தைய வந்து அவங்க வந்து ரேப் பண்ணிட்டாங்க, பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுட்டாங்க. அந்த குழந்தை வந்து என்கிட்ட சொல்லும் போது தான் இத்தனை வருஷம் நம்ம பண்ணது எல்லாமே எவ்வளோ பெரிய ஒரு பாவத்துல வந்து நிற்கிது, இனிமேல் நம்ம இதை தொடரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் குடும்பத்தோட நான் தலைமறைவாயிட்டேன். கடந்த 10 வருஷமா என்னால் வெளியே தலை காட்ட முடியல, என்னோட அடையாளங்கள்லாம் நான் மறைச்சிக்கிட்டு நான் வந்து வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே என்னால் பொறுத்திருக்க முடியல, 10 வருஷமா இந்த முயற்சியில நான் இருந்தேன், இன்னைக்கு அதை நான் வந்து வெளிப்படுத்திட்டேன் அப்படின்னு மிகப்பெரிய ஒப்புதல் வாக்குமூலத்தை காவல்துறையில அவரு கொடுத்திருக்கிறார். இவர் கொடுத்த இந்த வாக்குமூலம் இந்தியா முழுக்க காட்டு தீயா பரவி பக்தர்கள், சாமானிய பக்தர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு எங்க வீட்டு பெண்ணா இருக்குமோ, எங்க வீட்டு பையனா இருக்குமோங்கிற அளவுக்கு சாப்பிடாம கொள்ளாம தூங்க முடியாம இருக்கிற அளவுக்கான பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இதே போல சில வருடங்களுக்கு முன்பு காஷ்மீர்ல ஆசிஃபாங்கிற ஒரு குழந்தை, 10 வயது குழந்தை, அது சிறுமின்னு கூட சொல்ல முடியாது, 10 வயசு குழந்தைய கருவறைக்குள்ளேயே வைத்து 7-8 பேர் வந்து தொடர் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த குற்றவாளிகள் கூட குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொல்லி விடுதலை கூட செய்யப்பட்டிருக்காங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த ஆசிஃபானுடைய அம்மா வந்து பத்திரிகையில பேசும்போது என்ன சொல்றாங்க, எங்க குழந்தைய வந்து வழக்கமா விளையாடுற டைமை தாண்டி போயிருச்சு, நாங்க ஊரெல்லாம் தேடினோம், ஆனா நாங்க தேடாத ஒரே ஒரு இடம் என்ன அப்படின்னா அது வந்து கோயில் மட்டும்தான். கோயில் வந்து ரொம்ப புனிதமானது, அங்க எங்களால சந்தேகமே பட முடியல அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஆனா அந்த ஆசிஃபா படுகொலையானது தொடர்ந்து கருவறையிலிருந்து கற்பழிக்கப்பட்டது வந்து அந்த கோயில்ல தான் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இதே போல அனுராதா ரமணன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரபலமான எழுத்தாளர், பெண் எழுத்தாளர், அவங்க வந்து சங்கராச்சாரியார் மேல ஒரு வழக்கை வந்து கொடுக்குறாங்க. பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டதாகவும் வழக்கை கொடுக்குறாங்க. இது போக இது மாதிரியான சங்கர மடத்துல என்னென்னலாம் நடக்குதுங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட சங்கரராமன் கொலை வழக்கும் எல்லாத்துக்கும் நினைவு இருக்கும், அதை யாரும் மறந்துட முடியாது. அப்போ ஒவ்வொரு சாமியார்கள் கோயிலுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு மர்மமான முடிச்சுகள் இருந்துட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா கோவையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஷால இருந்து சுபஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பொண்ணு ஓடி வந்ததை வந்து வீடியோ வந்து மிகப்பெரிய வைரல் ஆச்சு, எல்லாத்துக்கும் நினைவு இருக்கும். அந்த வைரல் ஆன அடுத்த ஒரு 24 மணி நேரத்துல அந்த பெண்ணுடைய சடலம் வந்து கிணற்றுல இருந்து எடுக்கிறாங்கிற செய்தி நம்ம படிச்சிருப்போம். அப்போ இது ஒன்னோட ஒண்ணு இது எல்லாமே தொடர்பு படுத்தினதா தான் இருக்க முடியுது. நித்யானந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நித்யானந்தாவை ஒரு குறிப்பிட்ட செய்தி நிறுவனம் அவர் யாரு, அவருடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத எக்ஸ்போஸ் பண்றது மிகப்பெரிய வீடியோ ஒன்று எடுத்து எல்லா இடத்துக்கும் பரவி விட்டாங்க. அப்போ நித்யானந்தா மேலேயும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுங்கிறது உங்க பார்வைக்கே விடுறேன். அவர் ஒரு தீவே போய் வாங்கி ஒரு ஊர்லயே போய் செட்டில் ஆகிற அளவுக்கு வந்து அவருக்கான பாதுகாப்பு இன்னுமே இருக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். அதே போல பல சாமியார்கள், பல பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட பல சாமியார்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளோ, ஆசிரம் பாபு போன்ற சாமியார்களோ கடுமையான நடவடிக்கைகளோ எடுத்ததை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படியே அவர்கள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் எத்தனையோ முறை அவர்கள் பெயில வராங்க, வெளியே வராங்க, தொடர்ந்து இதை திரும்ப திரும்ப பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தர்மஸ்தலாத்துடைய கோயில் என்னவோ வந்து ஹெகடே அப்படிங்கிற ஒரு குடும்பத்தின் பின்னணியில தான் இருக்குது. இதோடைய கோயில் நிர்வாகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்வான்னு சொல்லக்கூடிய ஒரு பார்ப்பனர் பிரிவு கிட்ட தான் இந்த கோயில் நிர்வாகமே இருக்குது. அப்போ இது போன்ற கோயில் நிர்வாகம் தனிப்பட்ட பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கு. இப்போ கடந்த மாதம் கூட நாம பார்த்திருப்போம், சிதம்பரம் தீட்சிதர்களுடைய அரை நிர்வாண ஆட்டங்கள் பார்த்து எல்லாம் கொதிச்சு போயிருக்கிறோம். ஒரு கோயில்ல பூசை பண்ற ஒரு ஐயரு, நீ ஏன் இப்படி வந்து இப்படி சுத்தபத்தம் இல்லாம இப்படி குடிச்சுக்கிட்டு அரை நிர்வாணமா ஆடிக்கிட்டு இருக்கியே, அப்ப உன்னெல்லாம் எப்படி உன் கையில எப்படி நாங்க தீர்த்தம் வாங்க முடியும், உன் கையில எப்படி நாங்க விபூதி வாங்கிக்க முடியுங்கிற ஒரு சாமானிய குமுறல் இருக்குல்ல, அந்த பக்தர்களுடைய குமுறல் இருக்கு இல்லையா, அப்ப என்னவா இருக்குது? இப்ப எவ்வளவு கோபத்தை நம்ம கொடுக்குது அந்த வீடியோவை பார்த்தோன்னே. ஆனா ஒரு கோயிலுக்குள்ளேயே கருவறைக்குள்ளேயே கற்பழிச்சாலுமே அவர்களை வந்து விடுதலை செய்யக்கூடிய இடத்துலதான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். குறிப்பா இந்த சுபஸ்ரீ மேட்டர்ல ஈஷால தொடர்ந்து பல விதமான மர்மமான விஷயங்கள் நடந்துட்டே இருக்கிறத செய்திகள் அன்றாடம் நம்ம பார்க்கிறோம், நியூஸ் பேப்பர்ல வந்துகிட்டு இருக்கு. இப்போ சமீப காலமா அவர் வந்து ஈஷா வளாகத்துக்குள்ளேயே வந்து தகன மேடையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு எதிராக கோவையில பல போராட்டங்கள் வந்து தொடர்ந்து நடந்தது, தொடர் போராட்டமா நடந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் சுபஸ்ரீ போன்ற மரணங்கள் வந்து இன்னும் அதுக்கான தீர்வு கிடைக்காத சூழல்ல ஈஷாவினுடைய நிறுவனர் மேல கைது நடவடிக்கைகளோ கடுமையான நடவடிக்கைகளோ இருக்காத சூழல்ல தகன மேடை அமைச்சிருக்கிறதுங்கிறது பெரிய அச்சமா இருக்கு. சாமானிய பக்தர்கள் வந்து எப்படி வந்து ஒரு தனியா இருக்கக்கூடிய ஒரு மடத்துக்கோ ஒரு பெரிய பெரிய கோயிலுக்கோ எப்படி நம்ம போயிட்டு வர முடியுங்கிற மிகப்பெரிய கேள்வியை வந்து வச்சிருக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு புறம் இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு முழக்கம் ரொம்ப வேகமா வந்து தீய சக்திகளால பரப்பப்படுது. அது என்ன அப்படின்னா, கோயில் நிர்வாகம் தமிழ்நாடு அரசு நிர்வகிக்கக்கூடிய அறநிலைத்துறையிலிருந்து வெளியே வரணும், இந்துக்களாகிய நாங்களே இந்து கோயில்களை பாதுகாத்துக்குவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு முழக்கங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் இத்தனை இன்சிடென்ட் சொல்லியிருந்தேன். மேல இருந்து இந்த கர்நாடகா தர்மஸ்தலம் ஆகட்டும், நித்யானந்தா பிரச்சனை ஆகட்டும், ஈஷா பிரச்சனை ஆகட்டும், சங்கரமடம் பிரச்சனை ஆகட்டும், காஷ்மீர்ல நடந்த பிரச்சனை ஆகட்டும், இந்தியா முழுக்க அந்த ஆசிரமங்கள் வச்சுக்கிட்டு தனியா இருக்கக்கூடிய சாமியார்களோ தனி நபர்களோ தனியார்கிட்ட இருக்கக்கூடிய பார்ட்னர்களுக்கு கட்டுப்பாடில் இருக்கக்கூடிய கோயில்களுடைய சிதம்பரம் தீட்சிதர் கோயிலாகட்டும், இது எல்லாம் எப்படி சாமானிய பக்தர்களுக்கு எதிராக இருக்குங்கிறத இந்த வீடியோ நான் உங்களுக்கு முழுக்க சொல்லியிருக்கிறேன். இப்போ இது போன்ற ஒரு சூழல்ல இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஆயிரம் கோயில்களும் அறநிலை கட்டுப்பாட்டில் இருப்பதனால் குறைந்தபட்சம் நம்ம கிட்ட ஒரு பிரச்சனைனா அவங்க அரசு நம்ம கேள்வி கேட்க முடியுது. ஆனா இத்தனையும் நடந்து எந்தவித கடுமையான நடவடிக்கையும் எடுக்காம, எந்தவித சிக்கல்களுக்குள்ளேயும் வழக்குகளுக்கும் ஆளாம தனி தீவே வாங்கிக்க முடியுங்கிற இடத்துலதான் தனிப்பட்ட சாமியார்கள் வந்து இன்னைக்கு உலாவிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற சமயங்கள்ல இந்து அறநிலைத்துறை அரசுகிட்ட இருக்கிறது வந்து எவ்வளவு முக்கியங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் வீடியோல முதல்ல சொல்லியிருந்தேன், மலை போல நம்பிட்டு இருக்கிற உங்க நண்பர் உங்களுக்கு துரோகம் செஞ்சா எவ்வளவு ஆத்திரம் வரும், அவங்ககிட்ட இருந்து எவ்வளவு எச்சரிக்கையோட நீங்க இருப்பீங்க. அதை விட 100 மடங்கு நீங்க நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய கோயில்கள்ல மடங்கள்ல இது போல நடக்குது. இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி.